கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்கய்யா.
ஆ பிறகு போட்டுக்கலாங்கம்மா.
ஆமா, ஆமாங்கய்யா. ம்.
பிறகு போட்டுக்கலாங்க.
ஆமா, அது ஸ்டாப் பண்ணிடுங்க.
ஆ.
ஆ, மகிழ்ச்சிங்கய்யா, நன்றி. ம், ம். ம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்முடைய தொன்மைமிகு தொல்காப்பியம் என்ற ஒரு அருமையான இலக்கணம் கற்போம் என்ற இந்த நிகழ்வை நடத்துவதற்கு நமக்கு ஆஹ் வாரங்களில் வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு சிறப்பு கருவை எடுத்துக்கொண்டு அதற்கு எப்படியெல்லாம் அதனுடைய பெருமையை சிறப்பினை விளக்கி கூற வேண்டுமோ அப்படியெல்லாம் விளக்கமாக எடுத்துரைப்பதற்கு இந்த அவைக்கு வருகை வருகை புரிந்துள்ள நம்முடைய மதிப்பிற்குரிய முனைவர் குழந்தைசாமி ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று நம்முடைய நிகழ்விற்கு எப்போதும் முதல் மாணவராக இவர் பள்ளி படிக்கும் காலத்தில் கூட அப்படிதான், பள்ளி திறக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பிள்ளைங்க அந்த பள்ளி அந்த பைய புத்தக பையை தூக்கிக்கிட்டு அஹ் ஓடிடுவாங்க. அப்படியான நபராக நம்முடைய புருஷோத்தமன் ஐயா இருப்பார் என்று நினைக்கிறேன். ஐயா அவர்கள் அந்த குறித்த நேரத்திற்குள் சரியாக வந்திருந்து அதை உம் தனக்கு அந்த நேரத்தை மிகவும் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள அணியமாக இருக்கக்கூடியவர். நிச்சயமாக இதை போன்ற அறிஞர் பெருமக்கள் இந்த அவையில் இருப்பது மிக்க மகிழ்ச்சி. ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த வரவேற்பினை கூறிக்கொள்கிறோம். அதே போன்று நம்முடைய தேசாபிமானன் ஐயா அவர்களும் ஐயா இவர்களெல்லாம் அதுதான் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா ஒரு மகிழ்ச்சியும் கூட. பொறியாளர்களாக இருந்து கொண்டு எத்துணை அந்த தமிழ் பற்று அவர்களை எப்படி ஈர்க்கிறது அந்த நேரத்திற்கு அப்படின்ற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்படியான ஒரு அருமையான தமிழறிஞர் தேசாபிமானன் ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று நம் நிகழ்வில் இன்னும் பங்கேற்க வர வரவிருக்கின்ற அனைத்து ஆண்டோர்களையும் சான்றோர்களையும் வருக வருக என வரவேற்று அஹ் தற்போது இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்துவதற்கு எப்போதும் அஹ் அந்த குறித்த நேரத்தில் களம் அமைத்து கொடுக்கக்கூடிய நம்முடைய முனைவர் சாந்தி ரவீந்திரன் இவர்கள் அஹ் சூரிய தமிழ் தொலைக்காட்சி நெதர்லாந்தின் அஹ் நிறுவனராக வெகு சிறப்பாக பல்வேறு வகையில் தமிழ் தொண்டாற்றி வரக்கூடியவர்கள். அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்று அஹ் இன்று நமக்கு ஒரு அருமையான தலைப்பில் ஆஹ் சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய நம்முடைய முனைவர் குழந்தைசாமி ஐயா அவர்களை அன்புடன் வரவேற்று இந்த அவையை ஒப்படைக்கிறோம். ஐயா வணக்கம், வாங்க.
வணக்கம். வணக்கம். இந்த இனிய நன்னாள் புரட்டாசி மாதம் நம்ம தமிழ் பண்பாட்டில் ஆன்மீக மையத்தில் சிறப்பான ஒரு நாள். பெரும்பாலானவர்கள் திருப்பதி, திருவரங்கம் முதலிய வைணவ தலங்களுக்கு சென்று விரதம் இருந்து பூசை செய்து அன்னதானம். அது இப்போ நம்ம வீட்டிலையெல்லாம் ஒரு பெரிய விருந்தாக நடக்குங்க, பல பேருக்கு உணவளித்து. அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, இந்த உணவு தான் கொடுக்கணும். பச்சரிசி சோறு இவ்வளவு பெரிய உருண்டையாக மாட்டிடுவாங்க ஒரு தோட்டத்தில், இரநூறு பேர் முந்நூறு பேர் யார் வந்தாலும் சாப்பிடலாம். அடுத்தது பாசிப்பயிறு, அடுத்தது வெண்டைக்காய் குழம்பு, இப்படி ஒரு முறைமை இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நல்லாளிலே திருமாலை, இது தமிழ் கடவுள், முருகன், திருமால், சேயோன், காளி, கொற்றவை, இவையெல்லாம் தமிழ் கடவுள்கள். நமக்கு அதை பற்றி விரிவான விளக்கங்களை இலக்கண இலக்கியங்களிலும் உரைகளிலும் மற்றும் மற்றும் நாட்டுப்புற வழக்காறுகளிலும் நாம் கேட்கிறோம். அத்தகைய ஒரு நன்னாளில Nederland Suriyaththamil தொலைக்காட்சியினுடைய நிறுவனர் ஐயை அவர்கள், பெங்களூர் பல்துறை வித்தகி, எந்நேரமும் ஓயாத தேனியாக இருக்கக்கூடிய, தேனியாக இருந்து தேன் சேகரித்து நமக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஐயை அவர்களுக்கும் இந்த நல்லவையில், சான்றோர் அவையில், ஆன்றோர் அவையில் இணைந்திருக்கக்கூடிய பெருமக்களுக்கும் இனிமேல் வர இருப்பவர்களுக்கும் இதை யூடியூப் என்கிற வலையொலியில் காணொளியில் கண்டும் கேட்டும் நம்மோடு விவாதித்தும் பாராட்டியும் மறுத்தும், நாம் பேசுறது கூட சில பேர் மறுப்பாங்க. அப்புறம் நம்ம அதுக்கு விளக்கம் சொன்னோம்னா, ஓ அது அந்த மாதிரிங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தலைப்பும் அப்படித்தான் இருக்கும். பொதுவாக பார்த்தா புணர்ச்சி, பிறப்பு என்பவை தொடர் நிகழ்ச்சிகள் சமூகத்தில் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஒரு மணமகனுக்கும் மணமகளுக்கும் திருமணமாகிறது, புணர்ச்சி நிகழ்கிறது, ஒரு குழந்தை பேரு நற்பேறு நடக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். இங்க நாம் அதை பேச போறது இல்லைங்க. அது மருத்துவத்துறை சார்ந்தது அல்லது காமத்துப்பால் சார்ந்தது. அது அது சிறப்புரிய சிறப்புக்குரியது மனிதனுக்கு மட்டுமல்ல. தொல்காப்பியர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இன்பம் என்பது எல்லா உயிர்க்கும் தான் அமர்ந்து வரும் மேவற்றாகும். இது தொல்காப்பிய நூற்பா. அது ரொம்ப அற்புதமா பேசியிருப்பாருங்க. அங்க பேசக்கூடிய பிறப்பு என்பது உயிர் இனம் தோன்றுதல், ஒரு புதிய உயிரினம் தோன்றுதல். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மணமகனும் மணமகளும் இணைந்து கரு உற்பத்தியாகி கரு வளர்ந்து ஒன்பதரை மாதம், பத்து மாதம்னு சொல்றது மருத்துவப்படி பொருத்தம் இல்லைங்க, ஒன்பதரை மாதம். பொதுவாக நம்ம பத்துன்னு சொல்லிடுறோம். பத்து மாதங்கள் கழித்து நமக்கு ஒரு அருமையான மனிதன் தோன்றுகிறான். அதுல இப்போ ஒரு சிறப்பு, இன்னைக்கு ஒரு சிறப்பு நிகழ்ச்சி கே கேட்டோம், நானும் அதில் பேசினேன் ஊடகங்களில், குறிப்பாக வானொலி தொலைக்காட்சியில். இப்பொழுது பெண் குழந்தைகளினுடைய பிறப்பு விழுக்காடு அதிகரித்திருக்கிறது. முந்தி ஆண் மகவு தான் அதிகமாக இருந்தது, பெண் மகவு குறைந்து வருகிறது என்ற ஒரு வேதனை கவலை அனைவருக்கும் இருந்தது. இப்பொழுது அது கொஞ்சம் முன்னேறி வருகிறது, அதிகமாகி வருகிறது என்கிற சிறப்பான செய்தியை இன்று நாம் பகிர்ந்து கொண்டு அனைவரும் பெருமைப்பட்டு கொண்டோம். அந்த ஊடகத்தில் பேசினவங்க எல்லாரும் இன்று காலையில. அது தேவைங்க. அது இப்போ மருத்துவ அறிவியல் வளர்ந்து கருவில் இருக்கக்கூடிய கரு ஆனா பெண்ணா என்று கண்டுபிடிக்கக்கூடிய வளர்ச்சி வந்தது வேற நோக்கத்துக்காக. அதுல வந்து பாலினம் காண்பதற்காக அந்த வசதி வாய்ப்பு ஏற்படுத்தப்படவில்லை மருத்துவ அறிஞர்களால். அந்த கரு ஊனமில்லாமல் முழுமையாக சிறப்பாக குறையில்லாமல் வளர்கிறதா? அப்படி சின்ன குழந்தையா இருக்கும்போதே குறை இருக்குமானால் அந்த கருவை கலைச்சிடலாம் அப்படிங்கிறக்காக அதை வந்து ஒரு நன்னோக்கத்திலே கொண்டு வந்தார்கள். எப்படி கணினி வந்தபோது இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளால் அதிகமாக ஜோதிடத்துக்கு தான் அதை பயன்படுத்தணும். ஆமாம், பல ஊர்களில் இன்னும் ஒன்று ரெண்டு தான் இருக்குதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா விளம்பர பலகை இருக்கும், கணினி மூலம் ஜாதகம் கணித்து தரப்படும், உங்களுடைய பலன்கள் துல்லியமாக. கம்ப்யூட்டருக்கு என்ன தெரியுங்க க ஜோதிடத்தில், மனுஷன் தானே. அப்போ இப்போ வந்திருக்கிற ஏஐ கூட கண ஜோசியமெல்லாம் தெரியாதுங்க, அது ஏதோ கொடுக்குது. நான் ஒரு சோதனைக்காக நேற்று இரவு சில கேள்விகளை கேட்டாத, இப்போ புரட்டாசி மாதம் பிறந்திருக்குதே, இது நல்லதா மழை பெய்யுமான்னு கேட்டேன். அது என்ன புரிஞ்சுக்கிச்சோ தெரியலைங்க. அது சொல்லிச்சு, வானமே இடிந்து விழுந்தாலும் விழுந்து விடும் அப்படின்னு சொல்லிச்சு. இது எப்படிங்கன்னா அது உருவாக்குனதில்லை, ஏதோ ஒரு சோசிகாரர் எங்கேயோ உருவாக்க போட்டிருக்கிறார், அதுதான் அதை எடுத்துக்கிச்சு. அது அதுதானே அதனுடைய வேலைங்க. எங்கெங்க என்னென்ன கிடைக்குதோ அதை எடுத்துக்கும், அது அவ்வளோதான். அதுக்கு வந்து சிந்திக்க தெரியாது, அது உண்மையா பொய்யான்னு பார்க்க தெரியாது. கிடைக்குது எடுத்துக்கிச்சு, அது வளரணும். அப்படி இந்த பிறப்பு என்கிற போது எல்லாருக்கும் என்ன தோணுங்கன்னு சொன்னா, ஒரு மகப்பேறு, ஒரு பிரெக்னன்சி, அப்புறம் டெலிவரி, இது மாதிரி தோணும். புணர்ச்சிங்கும் போது அதற்கு முதல் கட்டம், கரு உருப்ப உருவாவதற்கு உற்பத்தி ஆவதற்கான அணுக்கள் உற்பத்திக்கான ஒரு உளவியல் சார்ந்த உடலியல் சார்ந்த ஒரு நன் நன் முயற்சி அது வேணுங்க. அது அப்படியெல்லாம் இருக்கு. ஆனால் இங்கு இன்று இந்த அவை அதை பற்றி பேசுவதில்லை, அதற்கு நமக்கு தேவையும் இல்லை. அதெல்லாம் யாரோ பேசுவாங்க, எங்கேயோ பேசுவாங்க, அல்லது நமக்கு தேவையானப்ப அதை நாம் பேசுவோம். இன்றைக்கு அதை பேசுவதில்லை. இன்றைக்கு நாம் பேசுவது பேச்சொலியியல் பற்றிய கருத்து. பேச்சொலியியல் இதைத்தான் தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் என்று சொல்கிறது. அது மற்றது போலவே ஒன்பது இயல்களில் அதையெல்லாம் செவ்வாய்க்கிழமை வகுப்புகளில் நாம் பல ஆண்டுகளாக கேட்டு வருகிறோம். ஐயையும் வந்துட்டாங்க. அடுத்ததுதான் ஐயை இதை பேச போகிறாங்க. இப்போ தான் பிறப்பியலை பற்றி சிறப்பாக சிறப்புக்குரிய மங்களம் மேரியையை எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார்கள். வாங்க, வரவேற்பு, உங்களுக்கு சிறந்த பாராட்டுக்கள். அப்ப புணர்ச்சியை சொல்லிட்டு அப்புறம் பிறப்பை பார்க்கலாங்க. ஆனால் தொல்காப்பிய அமைப்புல பிறப்பை சொல்லிட்டு தான் அவர் புணர்ச்சியை சொல்றார். அது அவருடைய இலக்கண விளம்பியல் முறைங்க, அது தேவையும் கூட. அதுதான் சரியான பொருத்தமான முறை. நாம ஆராய்ச்சிக்காக அதை கூடுதலாக தெளிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கத்துல புணர்ச்சியை முதன்மையாகவும் பிறப்பை இரண்டாவதாகவும் அமைத்திருக்கிறோம். இதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி கலந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் தலைப்புக்கு வரேங்க. புணர்ச்சி என்பது பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல். ஆங்கிலத்தில் வந்து அது சினானிம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ டிக்ஷனரியிலாம் பார்த்தீங்கன்னா அகராதிகளில் பல பொருள் தருகின்ற ஒரு சொல். அது புனர் கூட்டல் சி. புனர் என்பது வினைச்சொல், சி என்பது அதை பெயராக மாற்றுவதற்காக நாம் சேர்க்கின்ற தொழிற்பெயர் விகுதி. விகுதி நாம பல முறை சொல்லியிருக்கிறோங்க. தமிழ் வந்து ஒட்டுமொழி, அக்குமுலேட்டிவ் லாங்குவேஜ். அதாவது ஒரு வேர் சொல்ல எடுத்துக்குவோம், அது கூட சேர்த்து சேர்த்து அங்கதான் அதே மாதிரி தான் இங்கே உருவாக்கியிருக்கிறோம். புனர் புனர் என்று சொன்னாலுங்க இதற்கு இணையான பெயர் சொல் இணர் என்பது. இ நா தன்னகரம் இர் இணர். இணர்னா பூங்கொத்துன்னு அர்த்தம். திருவள்ளுவர் என்ன சொல்வாரு? இணர் ஊழ்த்தும் நாரா மலரணையர். அன்றைய வகுப்புலோட இதை பத்தி பேசினாங்க, சிறப்பு. இணர்னா பூங்கொத்துங்க, கொத்து கொத்தா இருக்கிறது, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்டது. இது வந்து உயிர்களின் இயற்பியல் பண்பு இது. இயற்பியல்ல அதுதான் சொல்லுவாங்க, கணிதத்துல சொல்லுவாங்க கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணம், செட் தியரி அப்படின்னு நம்ம ஆங்கிலத்துல சொல்றோம். கணம், பூக்களின் கணம், காய்கறிகளின் கணம், மனிதர்களின் கணம், மனிதர்கள்லேயே பெண்கள், ஆண்கள், சிறுவர்கள், இப்படியெல்லாம் இருக்குது கணம். இது பொருண்மையில மிகச்சிறந்த ஒரு கோட்பாடாக நாம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அகராதியலுக்கு இது ரொம்ப தேவை. அப்ப புனர், புனர்னா என்னங்க? பல, குறைந்தது இரண்டு, வேறு வேறாக தனித்தனியாக இருக்கிற இரண்டு ஒன்றிணைவதற்கு பேரு தாங்க புணர்ச்சி என்று பெயர். அப்ப புனர், புனர்னா சேர்த்தல், தனித்தனியா இருக்கு அதை சேர்க்கிறோம் ஒரு நோக்கத்திற்காக, ஒரு இன்பத்திற்காக, ஒரு தேவைக்காக சேர்க்கிறோம். பிறப்பு என்பது என்னங்கன்னா இதனால், இதனால் வேறொன்று உருவாகிறது. இது மருத்துவத்துல இங்க இங்க நம்ம இலக்கணத்துல தொல்காப்பிய பேராசான் ரொம்ப அற்புதமான இலக்கண நூல்ங்க. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, முதல்ல புணர்ச்சியை தொடங்குவதற்கு முன்னாடி எழுத்துக்களை எல்லாம் விளக்கி சொல்லிட்டு ஒலியியல், ஒலியனியல், அதாவது உலக பொதுவான உச்சரிப்பு முறை, தமிழுக்குரிய உச்சரிப்பு முறை, இதையெல்லாம் சொல்லிட்டு அவையெல்லாம் வகு வகைப்படுத்தி, இதை பாருங்க, இது உயிர், உயிரில் வந்து இதெல்லாம் ஒரு மாத்திரை இருந்தா குறில், ரெண்டு மாத்திரை இருந்தா நெடில், அவ்வளோதாங்க. வேணும்னா இன்னொன்று பக்கத்துல சேர்த்தி அளபடைன்னு வச்சுக்கோங்க. அளபடைனா அளவு, எடை, எடைனா மிகுதல், கூடுதல், அப்படி வச்சுங்க. அப்படியெல்லாம் சொல்லிட்டார். அடுத்து என்ன சொன்னாருங்க, புணர்ச்சிக்கு வர்றவர் நம்ம ஒரு முன்னுரையா பிறப்பை சொல்லி வச்சிருவோம் அப்படின்னு ரொம்ப சின்ன இயல், ஒரு இருபத்தி ஒரு நூற்பாக்கள். சில புத்தகத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபது இருக்கும், நம்ம இருபதுன்னு வச்சுக்குவோம். இருபது நூற்பாக்களில பிறப்பியல் என்ற பகுதியில ஐயை மங்களம் மேரி அவர்கள் இந்த இரண்டு வகுப்புகளில் அதை மிகச்சிறப்பாக எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால நான் அதுக்கு போகலைங்க. பிறப்புனா என்னன்னா அதுவும் பிற கூட்டல் பூ என்கிற இரண்டு சொற்கள் சேர்ந்தது. பிற அப்படின்னு சொன்னா உருவாகுதல்னு அர்த்தம், தோற்றுவித்தல். உருவாகுதல் என்பது இயற்கை நியதி, அதை உருவாக்குபவர்கள் அதற்கு தேவைப்படுகிறார்கள். அது எல்லா உயிருக்கும் தேவைப்படுகிறது. ஆண் பெண் சேர்க்கை, செடிகளுக்கு கூட பார்த்தீங்கன்னா பூல மகரந்த சேர்க்கை தேவைப்படுகிறது. அப்ப பிறப்பு என்பது ஒன்றை உற்பத்தி செய்தல், ஒன்றை இங்க என்னங்க இலக்கணத்துல தொல்காப்பியத்துல ஒளியனியல்ல ஒளியியல்ல பிறப்பு என்றால் உச்சரித்தல்.
உள்ளே இருந்து எழுப்பப்படுகின்ற பேச்சொலி காற்றானது, மூச்சு காற்று ஒன்று இருக்குதுங்க, அது வேற பேச்சு. அதைத்தான் நாம தியானம்னு சொல்றோம், யோகா கலையில சொல்லி கொடுக்குறோம், அதெல்லாம் வேற. இங்க இருக்கிறது நாம் முயற்சித்து திட்டமிட்டு தேவைக்கு உணர்ந்து, இதுக்கு எனக்கு தேவை இருக்குதுங்க என்பதை உணர்ந்து தேவைக்கு ஏற்ப ஒரு செயற்கையான முறையில் இயற்கையான காற்றை நாம் வெளிப்படுத்துகிறோம். வெளிப்படுத்துகிற போது அப்படின்னு ஒரு ஓசையும் உருவாக்கலாம், அப்படின்னு ஒரு ஒலியையும் உருவாக்கலாம். ஆனால் ஆ, இ, வா, போ என்று ஒரு பொருள் பொதிந்த பேச்சொலியையும் உருவாக்கலாம். இந்த பேச்சொலி ஒன்றோ பலவோ இணைந்து ஒரு சொல்லாகும். சொற்கள் இலக்கண பொருண்மை பொருத்தத்தோடு அந்த மொழி பண்பாட்டுக்கு ஏற்ப அமைந்து தொடர்கள் உருவாக்கப்படுகின்றன. தொல்காப்பியத்தை எந்த இலக்கணத்தை படித்தாலும் தொடரைத்தான் நாம் அடிப்படை இலக்கணமாக கொள்ள வேண்டும். அப்ப தொடர் தொடர் என்பது என்னங்க? இப்படி நிறைய சொற்கள் சேர்ந்தது. ஒரு சொல்லு கூட இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் நிறை தொடர் கிடையாது. வா, அங்க ஒரு மாணவர் வருகிறார், வகுப்பு தொடங்கி ஆயிடுச்சு, வெளியே நிற்கிறார், வா அப்படிங்கிறோம். அதை வந்து வாயில கூட சொல்ல வேண்டியது இல்லை, கையில சொன்னா கூட போதும். அல்லது ஒருத்தரை வந்து நமக்கு சினந்தால், சினக்கவே கூடாது, சினந்தால் கையை காட்டுறோம் இப்படின்னு. என்ன கையை ஓங்குறீங்க நீங்க? ஏ, என் கையை நான் ஓங்கணும்னா அவர் ஒத்துக்குவாரா? என்னை அடிப்போம்னு தானே சொல்றீங்க, ஆஹ் எங்களுக்கெல்லாம் தெரியுங்க இதெல்லாம் என்கிற ஒரு நிலை வரும். ஆகவே புணர்ச்சி என்று இங்கு நாம் புணர் குறிப்பிடுவது தொல்காப்பிய பேராசான் மிக மிக அற்புதமாக அதை விளக்கியிருக்கிறார். புணரியல்ல. முதல்ல நாம் அதை சொல்லிடுறோங்க. இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, மூன்று தலையிட்ட, இதெல்லாம் முன் இரண்டு இயல்கள்ல சொல்லப்பட்டது. மூன்று தலையிட்டனா கூட்டல்னு அர்த்தம் இந்த இடத்துல. தலையிட்டனா இப்ப நாம் சொல்றோம், ஏய் இந்த சிக்கலை நீ தலையிடாத அப்படின்னு கிடையாதுங்க. தலையிட்டேன்னா கூட்டல்னு அர்த்தம். இதெல்லாம் தொல் தமிழர்களினுடைய கணிதவியல் கலைச்சொற்கள். இன்னைக்கு அதை இன்னைக்கும் பயன்படுத்துறேங்க. இப்போ ஒருத்தர் கேட்குறோம், ஐ மூணு அப்படின்னா பதினஞ்சுங்க, ஐ மூணு பதினஞ்சுங்கிறோம். அஞ்சு மூணு அஞ்சு மூணு எட்டு. இங்க பாருங்க, ஐ மூணு அப்படின்னா பதினஞ்சுன்னு சொல்றோம். அஞ்சு மூணு அப்படின்னு சொன்னா பத எட்டுன்னு சொல்றோம். ஏன் பதினஞ்சுன்னு எப்படி சொன்னோம்? அங்கேயே அஞ்சு மூணு தான் சொன்னோம். நம்ம ஒழிப்பு முறையில நம்ம இதையும் தொல்காப்பிய பேராசான் பேசியிருக்கிறார்.
அதாவது இசை, இசைனா ஒலிப்பு முறை. தொல்காப்பியர் இசை என்பதையும் ஒலிப்பு முறைக்கு பயன்படுத்தியிருக்கிறார். இசைத்தல் அப்படின்னு பயன்படுத்தியிருக்கிறார், ஆண்டுள்ளார். ஆக இப்படி அஞ்சு அஞ்சு மூணு எட்டுப்பா, சரி, ஐ மூணு பதினஞ்சு. இதெல்லாம் சந்தையில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் எழுத தெரியாது. அஞ்சு மூணு இப்போ நாமெல்லாம் வந்து கணக்கிடுவாங்க, கால்குலேட்டரை வச்சுக்கிறாங்க எல்லாரும். அதை விட வேடிக்கை என்னன்னா, இப்போ நம்மகிட்ட இந்த மடிக்கணினி வந்துருச்சுல்ல, அது ரொம்ப டேப்னு ஒன்று சொல்கிறாங்க, கைக்கணினி. அதுல எல்லாம் இந்த கணக்குகள் மிக விரைவாக போடப்படுகின்றன. இப்போ எங்கள் தந்தையார், நான் பெருமைக்காக சொல்லலை, இல்லை நம்ம மரபு சொல்கிறேன், உடல்நிலை சரியில்லாமல் இறக்கும் தருவாயில் இருந்தார்கள். அவர்கள் அவருடைய வகுப்பு தோழர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எங்கள் மாமா எங்கள் அக்காவை கட்டியிருக்கிறாங்க. அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞராக இருந்து இப்போ இப்போ இல்லைங்க. அவங்களாம் அவங்களாம் நான் சொல்கிறதெல்லாம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இல்லைங்க. அவங்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிறந்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வந்தாங்க. அடுத்த நாள் எங்கள் அப்பா காலமாயிட்டார்கள். முத நாள் வந்து எங்கள் அப்பா பேர் பரமசிவம். ஏ பரம மாப்பிள்ள, என்ன அடையாளம் தெரியுதானே? தெரியுது அப்படின்னா. சரி, நீ வந்து பள்ளிக்கூடத்தில் நாலாவது அஞ்சாவதெல்லாம் படிக்கும்போது கணக்கில் புளியாச்சே, இப்போ உனக்கு அது நினைவு இருக்கான்னாங்க. கேளுங்களேன் அப்படின்னாங்க. நூற்றி பன்னிரெண்டே முக்கால் பெருக்கல் நாற்பத்தி எட்டே கால் அப்படின்னாங்க. ஒரு நிமிஷம் இப்படி சிந்திச்சாங்க. இப்பெல்லாம் என்னமா அபாக்கஸ் அது அதெல்லாம் வருது இல்லைங்க, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் எல்லாம் வருதுல்ல, தமிழ் மேத்தமெட்டிக்ஸ்னு ஒன்று இருந்தது அந்த காலத்துல இருந்து. உடனே அதுக்கு விடை சொன்னாங்க. அவரு தன்னுடைய கைபேசியில் இருக்கிற கணக்கு, ஏய் சரியா இருக்குப்பா அப்படின்னாரு. பாருங்க, நினைவிழந்து இறக்கும் தருவாயில் இருக்கும் போது கூட எட்டாம் வகுப்பு வரை தான் படிச்சிருந்தாங்க. அதுக்கு முற்பாடு விவசாயத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப அப்ப எப்படி இருந்தது பாருங்க திண்ணை பள்ளிக்கூடத்துல. அப்ப நம்மகிட்ட கணினி இருந்ததா, கால்குலேட்டர் இருந்ததா, திறன் பேசியில போட்டு பார்த்தோமா? நம்ம மரபணுக்கள் அவ்வளவு அறிவார்ந்தவை. அதுக்காக நான் சொல்றேன். இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? தொடக்கத்திலிருந்து வந்தது. அதனாலதான் ஐ மூணுனா பதினஞ்சுன்னு சொல்றாங்க, அஞ்சு மூணுனா எட்டுன்னு சொல்றாங்க. இங்க தொல்காப்பியர் சொல்றாரு பாருங்க, மூன்று. ஐயா இது வந்து புணரியல்ல முதல் நூற்பா, நூத்தி மூணாவது நூற்பா. இது தொடர் வரிசையில நூத்தி மூணாவது நூற்பா, ஆஹ் புணரியல்ல முதல் நூற்பாங்க, நாலாவது புணரியல் அதனுடைய முதல் நூற்பா. மூன்று தலையிட்ட, இந்த இடத்துல தலையிட்டுனா கூட்டல்னு அர்த்தம். மூன்று கூட்டல் மூணு, அதை முதல்ல சொல்லிட்டார். முதல் நூற்பாவிலேயே அதுதான் சொன்னார். அடுத்தது முப்பத்தி மூன்று எழுத்துக்கள். அடுத்தது என்ன செஞ்சாருன்னா, மொழி முதல் எழுத்துக்கள், அதாவது சொல்லின் தொடக்கத்துல எத்தகைய பேச்சொலி அமையும், அதை சொன்னார் இல்லைங்களா, அதை சொல்லிட்டார். இரண்டு தலையிட்ட முதலாக இருபகுது. முதலாகனா என்னங்க? ஒரு சொல்லின் மொழி முதல்னு சொன்னா ஒரு சொல்லின் தொடக்க இனிஷியல் சவுண்ட், அதான் அதான் மொழி முதல்னு சொல்றது. தொடக்க பேச்சொலி அது எப்படி இருக்கும்னு அதையும் முதலே சொல்லிட்டாரு. அருணாங்கு ஈற்றோடு ஆறு பெருக்கல் நான்கு இருபத்தி நான்கு எழுத்துக்கள் ஈற்றெழுத்தாக வரும். சில வகுப்புகளுக்கு முன்னாடி கூட மேரி ஐயா ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள், அது நமக்கு தெரியும். இப்போ மூணு கணக்கு சொல்லிட்டாரு பாருங்க. முப்பது கூட்டல் மூணு, அப்புறம் வந்து முதல் எழுத்துக்கள், அடுத்தது இருபத்தி நான்கு, அதையும் சொல்லிட்டு நெறி நின்று இயலும். இது வந்துங்க நான் வகுத்த இலக்கணம் அல்ல. தொல்காப்பிய பேராசான் மிகச்சிறந்த ஒரு ஆராய்ச்சி அறிஞர், ஆராய்ச்சி நெறிமுறைகளை கடைபிடித்த பெருமைக்குரியவர். இது ஏதோ நான் போய் எல்லாம் பார்த்து சொன்னேன்னு இல்லைங்க, இதெல்லாம் மரபு. எங்க தாத்தா சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, அப்படி இருந்தது. இயலும் எல்லா மொழிக்கும், இந்த இடத்துல எல்லா சொல்லுக்கும் படிக்கணுங்க, அனைத்து சொற்களுக்கும் இறுதியும் முதலும் மெய்யே உயிரென்று ஆயிரியல. இப்ப பாருங்க, தொல்காப்பிய நடையிலேயே நாங்க இலக்கணம் கத்துக்குவோம். அப் அப்படி இரண்டு வகை, அந்த இரண்டு வகைன்னு சொல்றது என்ன சொல்றாரு பாருங்க. ஆ அந்தங்கிறத ஆன்னு சொல்றாரு. இது எப்படி வந்ததுன்னா அவ்வு தமிழ்ல திராவிட மொழிகள்ல எல்லாத்துலயும் உண்டுங்க, இன்றைக்கும் உண்டு அன்றைக்கும் உண்டு. அவ்வு என்பதை ஆன்னு மாறும். இப்ப பாருங்க, கனவுங்கிறது சொல்லு. ஆனா சில பேர் என்னங்கிறாங்க, கெனா கண்டேன். ஏன் பாட்டிலே வருது, கனா கண்டேன் தோழினான். அடுத்த இலக்கியங்கள்லயே வருது கனவு கணா. ஆவுக்கு பக்கத்துல இவ்வு ஊ வந்ததுன்னா அது ஆன்னு மாறிடும் பேச்சு வழக்குல. அதை இங்க சொல்றாரு பாருங்க, ஆயிரியல என்று அந்த இரண்டு இயல்புகளை, இயல்புகள் என்ன என்னங்க, இயக்கம், மொழி இயக்கம், மக்களினுடைய பயன்பாட்டில், இலக்கியங்களினுடைய ஆட்சியில், புலவர்களினுடைய மொழித்திறனில் இப்படி இருக்குதுங்க. எப்படி இருக்குது? முப்பத்தி மூணு எழுத்து, அதுல நானே சொல்லிட்டேன் ஏற்கனவே. இதெல்லாம் சொல்லின் தொடக்க பேச்சொலிகள். அடுத்தது என்ன சொன்னேன்? சொல்லின் இறுதி பேச்சொலிகள். அடுத்து என்ன சொன்னேன்? நடுவுல வர்றது மெய்மயக்கம். இதெல்லாம் சொன்னீங்களா? உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம், இதெல்லாம் நாம் சொல்லிட்டோம் இல்லைங்களா? இதையெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. மனசுல வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இரண்டு நிலையில் இந்த இயக்கம் அமையும், இந்த மொழி இயக்கம் அமையும், இலக்கண அமைப்பியல் இயங்கும். எப்படிங்க? ஒன்னா சொல்லினுடைய ஈற்றொலி பேச்சொலி, இறுதி பேச்சொலி உயிரா இருக்கலாம், மெய்யா இருக்கலாம்.
தொடக்கம் உயிரா இருக்கலாம், மெய்யா இருக்கலாம். இந்த இடத்துலங்க தொல்காப்பியர் இதை சொல்லுவதற்கு ஒரு அடிப்படையை நாம் சிந்திக்கிற போது உயிர்மையை இங்கு நாம் விதந்து பேச வேண்டும். சிறப்பாக மாணவர்களுக்கு விளக்கி சொல்கிறோம். இப்போ கனவு இதுல எதுல தொடங்குதுன்னு கேட்டீங்கன்னா மாணவர்கள் காவுல தொடங்குதுன்னு சொல்லுவாங்க சின்ன சில பேர். அப்படி இல்லைங்க, இக்குல தான் தொடங்குது. இங்க புணர்ச்சிக்கு, அதாவது எழுத்து வரிசையில நீங்க சொல்றீங்களா அரிச்சுவடி, அந்த வாய்ப்பாடுகள் எல்லாம் முந்தி படிப்போம், அ ஆ இ ஈ அப்படின்னு, கா கா அப்படின்னு. அப்படி வரும்போது அந்த அமைப்பு வருங்க. ஆனா இங்க புணர்ச்சிக்கு வரும்போது கனவு என்பதை மெய்யில் தொடங்கி உயிரில் முடிகின்ற, இக்குல தொடங்கி ஊழ முடிகின்ற ஒரு சொல் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பத்தான் குற்றியலுகரம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்ப மிக தெளிவான ஒரு அணுகுமுறையிலே தொல்காப்பியர் இதை அணுகியிருக்கிறார். இப்ப நான் அந்த நூற்பாவை சுருக்கமா சொல்றேன் பாருங்க. ஏன்பா முதல் ரெண்டு இயல்கள்ல நான் சொல்லிட்டோம் இதெல்லாம் எழுத்துக்கள் முப்பத்தி மூணு எழுத்துக்கள்னு. தொடர்ந்து மொழி முதல் எழுத்துக்கள், மெய்மயக்கம், மொழி இறுதி எழுத்துக்கள் எல்லாம் சொல்லிட்டோம்ல. இதை கொஞ்சம் நினைவுபடுத்திங்க, இதை மனசுல வச்சுக்கோங்க. இப்ப என்ன நான் சொல்றேன்னா, இவை அனைத்துமே ஒரு சொல்லில் அமைகின்ற பொழுது இரண்டு நிலைகளைத்தான் நாம் புணர்ச்சியில் பார்க்க முடியும்.
ஐயா ஐயா
புணர்ச்சியில்
ஐயா வணக்கங்க ஐயா. ஆஹ் நம்ம வந்து நிகழ்ச்சி ஐந்து முப்பதுக்கு இன்னைக்கு முடிக்கிறோம். அடுத்த வாரத்துல இருந்து சரியாயிடும். அவங்க வந்து ஒரு சைவ மாநாடு நடத்திட்டு இருக்காங்க Nederland Suriyaththamil தொலைக்காட்சியில. அதனால நமக்கு வந்து இந்த ரெண்டு போன வாரம் இந்த வாரம் மட்டும் கொஞ்சம் நேரம்.
இந்த ஒரு செய்தியோட நாம நிறைவு செய்யலாமா? சிறப்பு. இன்னும் நிறைய நமக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன.
சரி சரி. ஆமா ஆமாங்க.
நாம தொடர்ந்து இதையெல்லாம் பேசுவோம். அப்ப நல்லது, நீங்க சொன்னது நல்லது.
சரிங்க.
அப்ப முதல் நூற்பாவுல தொல்காப்பியர்
ம் ஐந்து முப்பது ஆகுதுங்க ஐயா, ஒரு நிமிடத்துல. ம்.
முதல் நூற்பாவுல தொல்காப்பியர்